Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம், Psalms twenty three verse five. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முப்பத்தி ஓராவது ஞாயிற்றுக்கிழமைக்கு நேராக நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அன்பான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இரநூத்தி பதினேழாவது நாளுக்கு நேராக நிற்கிறோம். ஆனால் நம்முடைய பாத்திரம் எப்படி இருக்கிறது? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று பக்தன் அழகை சொல்லுகிறார். நம்மள்கிட்ட ஆசீர்வாதங்கள் நிரம்ப வேண்டும். வடநாட்டில் சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று மேக வெடிப்பு வந்தது, மழை பொழிந்தது, காட்டாற்று வெள்ளம் அடித்து போனதினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். கடந்த நாட்களில் கூட வயநாட்டில், கேரளாவில் அங்கே பெரிய ஒரு பிரச்சனை, மழை பெய்து பிரச்சனை வந்துட்டு சொல்லி பார்க்கிறோம். ஏன் இந்த சம்பவங்கள் இங்கெல்லாம் நடக்கிறது? எனக்கு பிரியமானவர்களே, வயநாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான சில காரியங்கள் நடந்திருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அந்த இடத்துல சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. எங்கெங்கெல்லாம் இப்படியாப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறதோ அங்கே தேவனுடைய கோபம் பற்றி எரியும். தேவனுடைய பயங்கரமான கோபம் அங்கே பற்றி எரிகிறத நிறைய முறை பார்த்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை பேரழிவு என்று சொல்லுவார்கள். அந்த டைமிங்கில் மழை, வெள்ளம், பனி, குளிர், காற்று, புயல் இவைகளுக்கு விரோதமாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவல நிலை ஏற்படும். எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒன்றும் எதிர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக நிற்கிறார்கள். இந்த தினத்தில் நாம் மற்றவர்களை பார்த்து வாழ வேண்டும் என்பதல்ல, நம்மை தாயின் கருவில் உருவாக்கும் நம்மை பார்த்தவருக்காக நம்ம வாழ வேண்டும். நம்முடைய பாத்திரம் நிரம்ப வேண்டும், நிரம்பி வழிய வேண்டும். ஏசப்பா ஒரு அற்புதம் செய்யணும்னா அந்த பாத்திரத்தை தண்ணீரால் நிறைய நிரப்புங்கள் சொல்கிறாரு. இன்னைக்கு ஃபார்மாலிட்டி பாடிட்டு போகிறதுனால கர்த்தர் உங்களை நிரப்புவா நினைக்காதீங்க. ஃபார்மாலிட்டிக்கு பைபிள் படிக்கிறதுனால, ஃபார்மாலிட்டிக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவதனால, ஃபார்மாலிட்டிக்கு மினிஸ்ட்ரி பண்ணுவதனால கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நிரப்ப முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், அங்கே அவர் திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே வெறும் கற்சாடி இருந்தது, அங்கே திராட்சரசம் இல்லை என்று சொன்னாங்க. உடனே ஏசப்பா என்ன பண்ணுறாரு?
அந்த வெறும் சாடிகள், சுத்திகரிக்கப்பட்ட கற்சாடிகள் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், அவைகளை தண்ணீரால் நிரப்புங்கள்னாரு. அந்த வேலைக்காரர்கள் என்ன பண்ணாங்க? அவைகளை அவர்கள் தண்ணீரால் நிறைய நிரப்பினார்கள் சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, நிறைய நிரப்பினார்கள். அந்த பாத்திரம் சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரம். இன்றைக்கி நம்மை சுத்திகரிக்கப்படாமல் துதிச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. நாம் நம்ம பரிசுத்தப்படுத்தப்படாமல் நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் நம்மளால் பார்க்கவே முடியாது. தேவன் நம்மை எங்கே ஊழியத்தை வைத்திருக்கிறார், என்ன இன்னைக்கு ஊழியத்தை செய்யணும், யாரை சந்திக்கணும், யாருக்கு வார்த்தையை கொடுக்கணும் என்று கர்த்தர் நம்ம நியமித்திருக்கிறார். அவர் இன்றும் பேசுகிறவர் தான். அந்த வார்த்தையை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஒரு இடத்துல நம்முடைய எண்ணங்களை சிந்தனைகளை பதிச்சு அதன் பிரகாரம் போனோம் அப்படின்னா நம்முடைய பாத்திரம் நிரம்ப முடியாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிரம்பின பின்பு தான் கடந்து போக வேண்டும். அந்த அருமையான நாட்களில் சாலமோன் ஆலயத்தை கட்டும்போது அந்த வேலை செய்கிறவங்க அந்த அந்த கோடாரியை பட்டை திட்டுறதுக்கு குறிப்பிட்ட காலங்களை வச்சுருந்தாங்க. அதே போல் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பட்டை திட்ட வேண்டும். ஏசாயா புஸ்தகத்தில் அழகாக சொல்லப்படுகிறது, நாற்பத்தோராம் அதிகாரத்தில், இதோ உன்னை புதிய கூர்மையுள்ள எந்திரமுள்ள கருவியாக்குகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமானால் இந்த பாத்திரம் முதலாவது சுத்திகரிக்கப்பட்டிருக்கணும். தேவனுடைய அன்புக்காக காத்திருக்கிறதாக தான் இருக்கணும். ஆண்டவருடைய அன்பு பிரசன்னத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அந்த ஆண்டவருடைய அன்புக்காக இயங்காமல், அவருடைய பரிசுத்தத்துக்கு உங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்காம, உங்களுடைய ஆத்மாவை ஒப்பு கொடுக்காம, உங்களுடைய ஆவியை ஒப்பு கொடுக்காம நீங்கள் துதித்து என்ன பயன், ஸ்தோத்திரம் பண்ணி என்ன பயன்? நீ சர்ச்சைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கிறியே, ஊழியம் செஞ்சிட்ருக்கிறியே, என்ன பலனை அனுபவிச்ச அப்படின்னு மற்றவங்க நம்மளை பார்த்து கேட்குறாங்கல்ல, அது சரியான கேள்வி. ஏன் தெரியுங்களா? நாம் எந்த லெவல் லெவலில் இருக்கிறோம் என்பது முதலாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரங்கள் தான் வெளியே, அதிலிருந்து வெளியே புறப்படுகிற ஒவ்வொரு விஷயங்களும் ஆஸ்வதிக்கப்படும். சுத்திகரிக்கப்படாமல் ஆஸ்வதை பார்க்க முடியாது. உங்களை கழுவி சுத்திகரிங்கள் ஏன் ஆண்டவர் சொல்றாரு? அந்த பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரம் நிரம்ப வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு காரியங்கள். இன்றைய தினத்தில் ஒரு சபைக்கு ஒரு ஊழியக்காரனாக நான் இருக்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பாத்திரங்களையும் வேத வசனத்தினால நிரப்புறேன், கர்த்தருடைய அன்பினால் நிரப்புறேன், பாசத்தால் நிரப்புறேன், அபிஷேகத்தால் நிரப்புறேன். நீங்கள் இப்படி தான் இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வெளியே புறப்படும் போது அது அற்புதங்களாக, அதிசயங்களாக, ஆசீர்வாதங்களாக மாறும். ஆனால் சிலர் இடம் கொடுக்கிறார்கள், சிலர் இடம் கொடுக்க மாட்டேங்கிறார்கள். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உணர்வடையுங்க. ஆண்டோடைய அன்புக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுங்க, அவருடைய பாசத்துக்கு நேராக ஒப்பு கொடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமாம், நம்ம அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாவிட்டால் என்னதான் ஜெபித்தாலும் துதித்தாலும் பாடினாலும் ஆராதனை செய்தாலும் கொடுத்தாலும் அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் இருக்காது, நம்மை சார்ந்தவர்களுக்கும் இருக்காது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது எதனால்? அப்போது அது அற்புதங்களாக மாற பண்ணுகிறது எதனால்? இன்னைக்கு ஏன் காவேரியில் மேகத்தாட்டுன்ற இடத்துல குறுக்கே அந்த பிலிகுண்டல் என்ற இடத்துல குறுக்கே அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு முயற்சி பண்ணிருக்கிறது. கபினியிலிருந்து தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, கர்நாடகா அந்த இடத்துல அணை கட்டுறாங்க. எங்கே கேஆர்எஸ்ன்ற இடத்துல அந்த அப்போது மைசூர் கண்ட்ரோல் இருந்துச்சு, இப்போது அது மண்டியா மாவட்டமாக மாறிடுச்சு. அங்கே அணை கட்டுறாங்க. அதனால் அங்கே நூற்றி இருபத்தி நாலு அடி நிரம்பின பின்பு தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து விடுகிற சூழலில் வந்துருச்சு. முன்ன கபினியிலிருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக காவேரியில் வந்துருச்சு. இன்றைக்கி வடிகால் வாரியமாக வடிகால் நீராக தான் இப்போது தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறேன். வயநாடு, குடகு போன்ற பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வரும். அங்கே எவ்வளோ அழிவு ஏற்பட்டிருக்குது நீங்கள் நம்ம பார்த்தாச்சு. கடந்த நாட்களில் கர்த்தருடைய நாமத்துக்காக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டில் மேட்டூர் டேமில் தண்ணி நிரம்பணும் அப்படின்னு சொன்னால் சில மாவட்டங்கள், கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் சில மாவட்டங்கள் பாதிக்கப்படும், அப்போ தான் வரும். அதே போல் ஆண்டோடைய அன்பு பிரசனத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நாம் இடுப்பு வலியோட முழங்கால் வலியோட அவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சமூகத்தில் துதிச்சு பாடி ஆராதனை செய்து நம்ம சரீரத்தில் வலியும் வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் நாம் அனுபவித்தா நாம் எங்கெங்கெல்லாம் புறப்பட்டு போகிறோமோ, எப்படி கிட்டத்தட்ட காவேரி ஆறு எழுநூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் கணக்கு அது போய் கடலில் போய் கலக்குது. எழுநூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் கடலில் கலக்குது. அதுக்கு அவ்வளோ போகிற வர இரண்டு பக்கங்களிலும் அந்த ஜனங்கள் ஆசிரியத்துக்கு காரணம் அந்த அவ்வளோ தூரத்துக்கு அது போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்முடைய சரீரத்துக்கிற பலவீனங்கள் சுகவீனங்கள் எல்லாம் தாங்கிட்டு நாம் ஆண்டவருக்காக சகித்து கொள்வோமானால் நாம் போகிற வருகிற எல்லா இடங்கள்லையும் அங்கே இருக்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஆண்டோடைய அன்பினால் நிரம்புவார்கள். சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். அதனால் நம்முடைய பாத்திரத்தை நாம் சுத்திகரிக்க பண்ணணும். ஆமாம், அப்போ தான் அது ஆசீர்வாதமாக மாறும். நாம் ஜெபிக்கலாமா? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அழகான இந்த வார்த்தையின் பிரகாரமாக இயேசுவின் நாமத்தினால இந்த ஓய்வு நாளில் யாரும் வேற வேற சிந்தனைகள், எண்ணங்கள், வேற வேலை இருக்குன்னு போயிடாமல் ஆலயத்துக்கு அந்தந்த சபையில் அவர்கள் நிலைத்திருக்க கர்த்தர் அருள் புரியும். தேவ சமாதானம் உண்டாக்கட்டும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.